JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய வேதவசனம்: தீமையை யோசிக்கிறவர்கள் தவறுகிறார்கள் அல்லவோ? நன்மையை யோசிக்கிறவர்களுக்கோ கிருபையும் சத்தியமும் உண்டு. குறள் இப்படியாய் சொல்லுகிறது: அறத்தான் வருவதே இன்பம், மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. இதனுடைய விளக்கம் என்னவெனில், தூய்மையான நெஞ்சுடன் நடத்தும் அறவழி வாழ்க்கையில் வருகின்ற புகழால் ஏற்படுவதே இன்பமாகும். அதற்கு மாறான வழியில் வருவது புகழும் ஆகாது, இன்பமும் ஆகாது. வேதவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: அன்றியும் நன்மை செய்யவும் தான தர்மம் பண்ணவும் மறவாதிருங்கள். இப்படிப்பட்ட பலிகளின் மேல் தேவன் பிரியமாயிருக்கிறார். இன்னுமாய் திருவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: மகிழ்ச்சியாய் இருப்பதும் உயிரோடு இருக்கையில் நன்மை செய்வதுமே அல்லாமல் வேறொரு நன்மையும் மனுஷனுக்கு இல்லை என்று அறிந்தேன். இன்னுமாய் சத்தியவசனம் இப்படியாய் சொல்லுகிறது: நீ உன் தேவனாகிய கர்த்தரின் பார்வைக்கு நன்மையும் செம்மையுமானதை செய்வதினால் நீயும் உனக்கு பின்வரும் உன் பிள்ளைகளும் என்றென்றைக்கும் நன்றாயிருக்கும்படிக்கு நான் உனக்கு கற்பிக்கிற இந்த எல்லா வார்த்தைகளையும் நீ கவனித்து கேள். சிந்தனைக்கு: உண்மையான தூய இதயத்துடன் நன்மை செய்வோம், தேவ ஆசீர்வாதம் பெறுவோம். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி. நல்லவராய் நன்மை செய்கிறவராய் நீர் எங்களுக்கு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அவ்வண்ணமே நாங்களும் எங்கள் வாழ்நாளில் உம்மை போல செய்யத்தக்கவர்களுக்கு நன்மை செய்து இந்த உலகத்தில் உம்மை மகிமைப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.